என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் பாடம் ஐந்தாம் வகுப்பிற்கான கட்டகம் ஒன்று, நமது சுற்றுச்சூழல். இந்த பாடத்திற்கான நான்கு நாட்களுக்குரிய செயல்பாடுகளை இந்த காணொளியில் பார்க்க போறோம். செயல்பாடு ஒன்று, இயற்கை உரம் இடுவோம். ஆசிரியர் இச்செயல்பாட்டை செய்வதற்கு முதல் பருவத்தில் மக்கும் குப்பை மக்காத குப்பை செயல்பாடு நாலு புள்ளி எட்டின் போது எடுத்த புகைப்படங்களை மாணவர்களிடம் கொடுத்து ஒப்பிட்டு பார்த்தோ அல்லது அச்செயல்பாட்டினை நினைவு கூர்ந்தோ மக்கிய பொருள்களையும் மக்காத பொருள்களையும் மாணவர்களைக் கொண்டே கரும்பலகையில் பட்டியலிட சொல்ல வேண்டும். பட்டியலிடப்பட்ட பொருள்களில் தாவரங்களிலிருந்து பெறப்பட்டவைகளை பச்சை வண்ணத்திலும் விலங்கிலிருந்து பெறப்பட்டவைகளை வேறு வண்ணத்திலும் வட்டமிட்டு காட்ட சொல்ல வேண்டும். மக்கிய குப்பைகளில் சிலவற்றை ஏன் பச்சை நிறத்தில் வட்டமிட்டீர்கள் என தெரிந்து கொள்ள வேண்டுமா என கேட்டு கியூஆர் கோடில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளியை காண செய்ய வேண்டும். காணொளியை காண்பதற்கு வாய்ப்பில்லாத சூழலில் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பட அட்டைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவர்கள் காணொளியை பார்த்த பின்னர் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு கலந்துரையாடவும். கலந்துரையாடலுக்கு பின்னர் மாணவர்களிடம் வாசித்து அறிவேன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு அதற்கான விடைகளை பாடநூல் பக்க எண் எழுபத்தி ஒன்பதில் உள்ள பத்தியை படித்து கண்டுபிடித்து கூற சொல்லவும். மாணவர்கள் பத்தியை படித்து விடையளிக்க பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் நேரம் அளிக்கலாம். சரியான விடைகளை அளிக்கும் மாணவர்களை பாராட்டி மாணவர்களைக் கொண்டே இயற்கை உரங்களின் வகைகளையும் அவற்றின் பயன்களையும் தொகுத்து வழங்க செய்ய வேண்டும். பின்னர் ஆசிரியர் தேடித் திரட்டுவேன் பகுதியில் கொடுக்கப்பட்ட செயல்பாட்டை மாணவர்களுக்கு வழங்கவும். தொடர்ச்சியாக பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்ய சொல்ல வேண்டும். அதன் பின்னர் பாடவேளையின் இறுதியில் ஆசிரியர் மாணவர்களிடம் செயல்பாடு ரெண்டுக்குரிய முன் தயாரிப்பு தகவல்களை சேகரித்து வர சொல்ல வேண்டும். செயல்பாடு இரண்டு, கால்நடைகளின் வகைகளும் பயன்களும். இச்செயல்பாட்டின் போது மாணவர்கள் முன் தயாரிப்பாக சேகரித்த தகவல்களை வகுப்பறையில் அனைவரின் முன் வழங்க சொல்ல வேண்டும். அதன் பின்னர் முட்டையும் பாலும் எங்கிருந்து கிடைக்கின்றன என ஆசிரியர் கேட்டு பால் பண்ணை, கோழி பண்ணை என்ற பதில்களை மாணவர்களிடமிருந்து பெற்று பண்ணையை பற்றிய காணொளியை காண்பிக்க வேண்டும். காணொளியை பார்த்த பின்னர் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள பண்ணை, பண்ணை வகைகள், மாட்டு இனங்கள், பால் பொருள்கள், மாட்டின் பயன்கள், பஞ்சகவ்யம் ஆகியவை சார்ந்த வினாக்களை மாணவர்களிடம் கேட்டு மாட்டின் வகைகளையும் பால் பண்ணையின் பயன்களையும் மாணவர்களைக் கொண்டே தொகுக்க சொல்லணும். தேவை ஏற்பட்டால் காணொளியை மீண்டும் மாணவர்களை காண செய்யலாம். பின்னர் ஆசிரியர் மாணவர்களை இரு குழுக்களா பிரிச்சு குறிப்பினை கண்டுபிடிக்கும் விளையாட்டை விளையாட வைக்கவும். விளையாடும்போது நடித்ததை கண்டுபிடித்தால் ஒரு நட்சத்திரமும், நடித்த செயல் தொடர்பான பயனை கூறினால் இரண்டு நட்சத்திரங்களும் வழங்க வேண்டும். தொடர்ந்து வலுவூட்டும் விதமா மாணவர்களை வாசித்து அறிவேன் பகுதியில் பாடநூல் பக்க எண் எழுபத்தி நாலில் கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை படித்து கால்நடை பண்ணையின் பயன்களை தொகுத்து கூற சொல்ல வேண்டும். அதன் பின்னர் பயணம் செய்வோம் பகுதியிலுள்ள பயிற்சிகளை செய்ய சொல்ல வேண்டும். செயல்பாடு மூன்று, பறவை பண்ணை. இச்செயல்பாட்டின் போது ஆசிரியர் சென்ற செயல்பாட்டிற்காக அவர்கள் சேகரித்து வந்த தகவல்களில் பறவை பண்ணை சார்ந்த கேள்விகளை கேட்டு பதில்களை பெறணும். அதிக எண்ணிக்கையிலான முட்டைகள் எங்கிருந்து கிடைக்கின்றன என கேட்டு அதற்கான விடைகளை அறிந்து கொள்ள காணொளியை காண செய்ய வேண்டும். அதன் பின்னர் பறவை பண்ணையில் வளர்க்கப்படும் பறவைகள், முட்டை, இறைச்சி, அதன் சத்துக்கள், நம் நாட்டில் காணப்படும் கோழி இனங்கள், tamilnadu டில் காணப்படும் கோழி இனங்கள் ஆகியவை சார்ந்த வினாக்களை கேட்டு கலந்துரையாடி விடைகளை மாணவர்களே தொகுத்து கூற செய்ய வேண்டும். தேவை ஏற்படின் மீண்டும் காணொளியை காண செய்யலாம். அதன் பின்னர் பயணம் செய்வோம் பகுதியிலுள்ள பயிற்சிகளை செய்ய சொல்ல வேண்டும். தொடர்ந்து விலங்குகள் பாடத்திற்கான செயல்பாடு ஆறுக்கான முன் தயாரிப்பை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். செயல்பாடு நான்கு, தேனீ வளர்ப்பு. மாணவர்கள் பங்கேற்று நடிப்பதன் மூலம் தேனீக்களை பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் மாணவர்கள் அனைவருடைய கண்களை மூடி கைகளை நீட்டச் சொல்லி அவர்களுடைய கைகளில் சிறிதளவு தேனை கொடுத்து கண்களை திறக்காமல் சுவைக்க சொல்ல வேண்டும். மாணவர்கள் சுவைத்த பின்னர் தேன் சார்ந்த வினாக்களை கேட்டு காணொளியை காண செய்யணும். பின்னர் ஆசிரியர் மாணவர்களுக்கு தேனீக்களின் கிரீடங்களை அணிய செய்து பங்கேற்று நடிக்க வைப்பதன் மூலம் தேனீக்களின் வகைகளையும் அவற்றின் பயன்களையும் மாணவர்களாகவே அறிய செய்ய வேண்டும். ஆசிரியரும் ஒரு வேலைக்காரி தேனீ கிரீடத்தை அணிந்து கொண்டு மாணவர்களுடன் பங்கேற்று நடிக்கலாம். பின்னர் ஆசிரியர் தேனீ வளர்ப்பு பற்றி மாணவர்களுக்கு கூற வேண்டும். இந்த செயல்பாட்டை அனைத்து மாணவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் வரை தொடர வேண்டும். அதன் பின்னர் தேனீக்களின் வகைகள் மற்றும் பணிகளை மாணவர்களைக் கொண்டே தொகுக்க செய்யணும். பின்னர் சொல் அட்டைகளையும் கிரீடங்களையும் அறிவியல் களஞ்சிய பகுதியில் காட்சிப்படுத்தவும். தொடர்ந்து பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை மாணவர்கள் செய்ய சொல்ல வேண்டும். இந்த செயல்பாட்டோட ஐந்தாம் வகுப்பிற்கான கட்டகம் ஒன்று நிறைவடைகிறது. கட்டகம் இரண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.